வணக்கம். இன்னைக்கு டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால 6ஆம் தேதி, 15ஆம் தேதி, 24ஆம் தேதி பிறந்தவர்கள், வெள்ளிக்கிழமை பிறந்தவர்கள், ரிஷபம் துலாம் ராசிக்கார நேயர்கள், பரணி பூரம் பூராட நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் கோயிலில் போய் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்தி பிரார்த்தனை பண்ணிக்கிறது நல்லது. வாழ்நாள் முழுக்க இந்த வழிபாட்டை செய்யறது நல்லது. அதனால பல நன்மைகள் உங்களுக்கு பெருகும், நல்ல மாற்றம் வரும். இன்னைக்கு நல்ல நேரம் உண்டா? உண்டு. காலை 7:30 to 9. நாளைக்கு சனிக்கிழமை நல்ல நேரம் உண்டா? உண்டு. காலை 6லேருந்து 7:30. எப்படி இருக்க போகிறது இந்த வெள்ளிக்கிழமை இப்போ பார்க்கலாம். மேஷராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். பெண்களுக்குன்னா நல்லா இருக்கு. உங்களோட குணங்கள் ஜெயிக்கும். நல்ல நிலைகள் கிரகம் இருந்துச்சுன்னா உங்களோட குணங்கள் ஜெயிக்கும். பிரமாதம். அஸ்வினிக்கும் சரி, பரணிக்கும் சரி, கிருத்திக்கும் சரி, ரொம்ப ரொம்ப நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பெண்களுக்கு இன்னும் சந்தோஷமான நாள். உங்களுடைய சுறுசுறுப்பு, தைரியம் இதுவெல்லாம் ஜெயிக்கும். கவிஞர் கண்ணதாசன் அவர்களுடைய ராசி மேஷராசின்னு சொல்லுவாங்க. ரொம்ப தைரியமாக பேசக்கூடியவர், மனதில் பட்டதை. அப்படி குணம் உங்களுக்கு. அதனால பல நாட்கள்ல வம்பு வரும். இன்னைக்கு வெற்றி வரும். கலக்குங்க. நல்ல நாள். அனுகூலமான எண் 2, 7, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. ரிஷபராசிக்கார நேயர்களை, அவ்வளவு சிறப்பான நாளா இல்லை. கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களோட அசட்டு தைரியம், வெற்று வீம்பு, பிடிவாதம் இதெல்லாம் வம்பு வரும். கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்து பிரார்த்தனை பண்ணுங்க, அல்லது எண்ணெய் சேர்த்துங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ அன்னை மகாலட்சுமியை நினச்சிக்கோங்க. ஓம் ஓம் நாமகிரி லட்சுமியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம். ஏன்னா கிரக நிலைகள் அவ்வளவு சிறப்பாக இல்லை, அதனால சொல்றோம். அனுகூலமான எண் உங்களுக்கு 2, 3, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. மிதுன ராசிக்கார நேயர்களை, அவ்வளவு சிறப்பான நாளா இல்லை. பேச்சுனால வம்பு வரும். எது பலமோ அதான பலவீனம் இல்லைங்களா? கத்தி எடுத்தவர் கத்தியாலேயே வம்பு பெறுவார் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். எனவே பேச்சுனால வம்பு வரும். கிண்டலா கேலியா நீங்க பேசுறது பிரச்சனையாகும். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் இதுதான். எப்படி தப்பிக்கிறது? கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ அன்னை மகாலட்சுமி நினைச்சுக்கோங்க. என்ன சொல்றது? ஓம் ஓம் சுக்கிர தேவியே போற்றி, சுக்கிர தேவியே போற்றி. இந்த மந்திரம் உங்களை கவசமாய் இருந்து பாதுகாக்கும். ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, அது உறுதி. கிரிக்கெட்ல டிரா அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி ரெண்டு பேருக்கும் வெற்றி, அவ்வளவுதான். ரெண்டு பேர் ரெண்டு அணிக்கும் வெற்றி, அதுதான் சிறப்பு. எனவே நிதானம். அனுகூலமான எண் 2, 7, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு.
கடகராசிக்கார நேயர்களை, உங்களோட பேச்சுனால வம்பு வரும். உங்களோட தேவையற்ற பொறுமையினால சிக்கல் வரும். தேவையற்ற பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் எல்லாம் இருக்கு 3 நட்சத்திரக்காரர்களுக்கும். எப்படி தப்பிக்கிறது? கோயிலில், வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்தி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ சிவபெருமான நினைச்சுக்கோங்க. என்ன சொல்றது? ஓம் ஓம் நந்தீசனே போற்றி, நந்தீசனே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம், கவனம். அனுகூலமான எண் 2 7, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. சிம்மராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள். உங்களுடைய குணங்கள் ஜெயிக்கும். உங்களுடைய குணங்கள், கிரக நிலைகள் நல்லா இருந்தாதான் யாருடைய குணமுமே ஜெயிக்கும். இந்த நல்ல குணம் கெட்ட குணம் அப்படிங்கிறது வந்து கிரக நிலைகளை பொறுத்து நல்லது கெட்டது அப்படிங்கிறது மாறும். நல்ல குணம் கூட தோல்வியை தரும், கெட்ட குணம் கூட வெற்றியை தரும். அதற்கான கிரக நிலைகள் வரும்போது தான் அது ஜெயிக்கும் அல்லது தோற்கும். இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல நாள். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பான நாள். உங்களோட தைரியம், சுறுசுறுப்பு, வேகம் இதெல்லாம் ஜெயிக்கும். பிரமாதமா இருக்கும். கலக்கிறீங்க. நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம். சும்மா பாலகுமாரனுடைய கதை மாதிரி விர்ருன்னு போய் ஜெயிச்சிருவீங்க. ஆமா, நல்ல நாள். நடப்பது நல்லது, நல்லது நடக்கும். ஆமாங்க. அனுகூலமான எண் 1 2, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. கன்னிராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாளுங்க. கலக்கிறீங்க. பேச்சு சாமர்த்தியம், புத்திசாலித்தனம். பேச்சு சாமர்த்தியம் ரொம்ப அதிகம். மதிப்பிற்குரிய சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணன் ரொம்ப நல்லா பேசுவார் மேடையில், நீங்க கேட்டிருப்பீங்க. அப்படிப்பட்ட சாமர்த்தியமான பேச்சு உங்களுக்கு. எனவே ஜெயிக்கிறீர்கள். நல்ல நாளாக இருக்கும். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் பிரமாதமான முன்னேற்றம். கிரக நிலைகள் நல்லா இருக்கு. நீங்க திட்டுனா கூட அதை வாழ்த்த வாங்கிக்குவாங்க. கலைஞர் சொல்வார், கண்ணதாசன் திட்டுனா கூட அதை சுவை பிட்டு, உன்னுடைய திட்டு சுவை பிட்டு, இனிப்பான பிட்டு புட்டு அப்படின்லாம் நினைச்சுக்குவாராம் கலைஞர் கண்ணதாசன் சார் திட்டுனா. அந்த மாதிரி நீங்க இன்னைக்கு திட்டுனா கூட அதை சந்தோஷமா எடுத்துக்குவாங்க. ஏன்னா உங்களுக்கு கிரக நிலைகள் நல்லா இருக்கு. அதுதான் பிரமாதமான நாள். சந்தோஷம். அனுகூலமான எண் 2 7, திசை தெற்கு வடக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. துளாராசியார் நேயர்களை, வீண் செலவு, ஆடம்பர செலவு யாரு? நீங்க தான். ஆமாங்க. துணி, மணி, தோற்றத்தில் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக ஏகப்பட்ட செலவு பண்ணுவீங்க. மதிப்பிற்குரிய மறைந்த எழுத்தாளர் பிரபஞ்சன் அவர்கள் அப்படிப்பட்ட குணமுடையவர்னு சொல்லுவாங்க. நிறைய தோற்றப்பொலிவுக்காக செலவு பண்ணுவார் அப்படிம்பாங்க. மதிப்பிற்குரிய கவிஞர் மனுஷபுத்திரன் கூட அப்படிதான் பண்ணுவார்னு சொல்லுவாங்க. நம்ம கருத்து என்னன்னா, நீங்க வந்து இன்னைக்கு தேவையற்ற செலவு பண்ணி பணத்தை வீண் செலவு பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை எப்படி மாத்துறது. கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிக்கிட்டே இருங்க. அப்ப நீ மகாலட்சுமி நினைச்சுக்கோங்க. என்ன சொல்றது? ஓம் பத்மாவதியே போற்றி, ஓம் பரந்தாமனே போற்றி. இந்த மந்திரம் சொல்ல சொல்ல உங்களோட எண்ண ஓட்டங்கள் மாறும். வீண் செலவு எது, நல்ல செலவு எது அப்படிங்கிற தெளிவு வரும் அப்படிங்கிறதான் கருத்து. ஆமா, அது எப்படி வரும்? அது ரொம்ப நுணுக்கமானது, அதை பற்றி ஆராய்ச்சி வேண்டாம் நமக்கு. எனவே கவனம், செலவுகள்ல கவனம். கோயில்ல வீட்டுல எரியிற தீபத்துல நெய் சேர்த்துறது முக்கியம். அனுகூலமான எண் 2, 3, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. விருச்சிகராசிக்கார நேயர்களை, அவசரம். நானா நீங்க சுறுசுறுப்புன்னு நினைப்பீங்க, பதட்டம், ஆனா நீங்க வந்து வேகம் நினைப்பீங்க. எனவே தோத்து போக வாய்ப்பு இருக்கு. வாய்ப்பு இருக்கு என்ன, பிரார்த்தனை பண்ணலாம்னா தோப்பீங்க. எனவே கவனம், நிதானம். கிரிக்கெட் வீரர் ஸ்ரீகாந்த் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரங்கள்ல உயர தூக்கி பந்தை அடிச்சு தான் அவுட் ஆவார். ஆனா அவர் அடிக்கிறப்ப சிக்ஸர் தான் நினைச்சுதான் அடிப்பார், ஆனா அவுட் ஆயிடுவார். அந்த மாதிரி ஆயிடும். இன்னைக்கு எப்படி தப்பிக்கிறது? கோயில்ல வீட்டுல எரியிற தீபத்துல நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிக்கிட்டே இருங்க. அப்ப அன்னை மகாலட்சுமி நினைச்சுக்கோங்க. என்ன சொல்றது? ஓம் ஓம் சங்கே போற்றி, சாரங்கமே போற்றி, சக்கரமே போற்றி. ரொம்ப வலிமையான மந்திரம். சங்குன்னு சாதாரணமா நினைச்சிடாதீங்க. சங்கு ஊதப்படவில்லை என்றால் போர் துவக்க முடியாது. அது மகாபாரதமா இருக்கட்டும், நீ கீதை படிச்சு பாருங்க. கீதைக்கு பாரதியார் ஒரு உரை எழுதியிருக்கார், ரொம்ப நல்லா இருக்கும். எனவே சாரங்கமே போற்றி, சக்கரமே போற்றி, இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம். கோயில்லையும் வீட்டிலையும் எரியிற தீபத்துல நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துறது முக்கியம். அனுகூலமான எண் 2, 3, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. தனுசு ராசியார் நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாக இருக்கும். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கு, முன்கோபம் கிடையாது, சாந்தம் இருக்கு, தெளிவு இருக்கு, எதிரிகளும் உதவி செய்வார்கள். அதான் உங்களுக்கு இருக்கிற விசேஷம். அப்படி அது எப்படிங்க எதிரிகளும் உதவி செய்வாங்க? அவங்க வந்து உங்களுக்கு கெடுதல் பண்ணணும் தான் வருவாங்க. ஆனா அந்த கெடுதல் நன்மையா மாறிடும். அதுதான் சிறப்பு, வேற ஒன்றும் கிடையாது. ஆமா, இப்ப நீங்க ஓங்கி ஒருத்தர் சாப்பாட்டு பொட்டலத்தால ஒருத்தர் இன்னொருத்தர் அடிக்கிறாருன்னு வச்சுக்குவோம். அந்த சாப்பாடு பொட்டலம் வேற ஒருத்தர் கையில போய் அழகா விழுந்துரும். அது பிரிச்சு பார்த்தா நல்ல சுவையான உணவா இருக்கும். இதுதான் இந்த மாதிரி நடக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்றோம், வேற ஒன்றும் இல்லை. எனவே இன்றைக்கு உங்களுக்கு அற்புதமான நாள். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பான நாள், சந்தோஷமான நாள். கலக்கிறீங்க, நிம்மதி, உயர்வு, வெற்றி எல்லாம் வரும். அனுகூலமான எண் 2, 3, திசை வடக்கு கிழக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு.
மகர ராசியார் நேயர்களே, அப்பாப்பா என்னையோட சந்திராசிரமம் முடியுது, ஆனால் இன்னைக்கு இருக்குது. அதனால 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அவிட்டம், திருவோணம், உத்திராடம், இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் இன்னையோட முடியுது. ஆனால் இன்னைக்கு இருக்கு. கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் 107 தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ அன்னை மகாலட்சுமி நினைச்சுக்கோ. என்ன நினைக்கிறது? ஓம் ஓம் பார்கவியே போற்றி, பார்கவியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம். கொடுக்கல் வாங்கல் வேண்டாம், பெரிய விலையில பொருளை வாங்க வேண்டாம், அசைவ உணவு வேண்டாம். சாயந்தரத்தோட சந்திராஷ்டம் முடியுது, ஆனால் அதனோட பாதிப்பிற்கு கவனம். கொடுக்கல் வாங்கலும் கூடாது. அனுகூலமான எண், தசை நேரமெல்லாம் இல்லை. கும்பராசிக்கார நேயர்களை, சந்திராஷ்டமம் சாயந்தரத்திலிருந்து ஆரம்பிக்குது. ஆனால் காலையிலேயே அதனோட எஃபெக்ட் தெரியும். தேவையற்ற வம்பு, வழக்கு, தடுமாற்றம், குழப்பம் எல்லாம் இருக்கும். அதனால கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் 107 தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ சிவபெருமான் நினைச்சுக்கோங்க. ஓம் அக்னீஸ்வரரே போற்றி. அக்னீஸ்வரர்ங்கிறது கும்பகோணத்தில் சுக்கிர பகவான் வழிபட்ட சிவபெருமான் கோயில் கஞ்சனூருங்கிற இடத்துல இருக்கு. அந்த ஈஸ்வரனுக்கு பேர் அக்னீஸ்வரர். எனவே அது உங்களை காப்பாற்றும். கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துறது ரொம்ப முக்கியம். அசைவ உணவு கூடாது, கொடுக்கல் வாங்கல் கூடாது, பெரிய விலையில பொருளை வாங்கக்கூடாது. ஜாக்கிரதை, கவனம். வழக்கமான வேலைகளை மட்டும்தான் செய்யணும், அதுலேயே பிரச்சனை வரும். கவனம். அனுகூலமான எண். அது என்னங்க கவனம் கவனம்னு அத்தனை தடவை சொல்றீங்கன்னா, ஆமா, நம்ம சும்மா ஒரு பந்தை எட்டி உதப்போம், அந்த பந்து ஒரு கார் மேலே பட்டு கார் மேலே எங்கேயாவது மோதி பெரிய பிரச்சனை ஆகிடும். அந்த மாதிரி ஒரு உதாரணத்துக்கு சொல்றோம். எனவே கவனம், ஜாக்கிரதை. சின்ன விஷயம் நினைச்சு நம்ம செய்வோம், அது பெரிய வம்பா போய் முடிஞ்சிடும். அதுதான் சந்திராஷ்டமம். எனவே ஜாக்கிரதை. அனுகூலமான எண், திசை நிறமெல்லாம் இல்லை. மீனராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாக நடக்கும். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கு. உங்களோட புத்தி கூர்மை, பெருந்தன்மை ஜெயிக்கும். உங்களோட முன்கோபம் கூட இன்னைக்கு ரொம்ப கோபக்காரருங்க, ஆனா குணமான ஆளுங்க அப்படின்னு பாராட்டை பெறும். ஏன்? கிரக நிலைகள் நல்லா இருக்கு, அதுதான். வேற என்ன? கிரக நிலைகள் நல்லா இருந்தா துப்புகிற எச்சிலை கூட பன்னீர் என்று இந்த உலகம் சொல்லும். நல்லா இல்லைன்னா நம்ம பன்னீர் தெளிச்சா கூட எச்சி துப்புறாங்கன்னு சொல்லும். அதுதான் உலகம் இல்லைங்களா? உங்களுக்கு தெரியாது கிடையாது. எல்லாம் கிரக நிலைகளை பொறுத்தது. அதுதான். சில படங்கள் பாருங்க, வந்தப்போ ஓடாது, ஒரு 10 வருஷம் கழிச்சு திரும்பவும் போடுவாங்க, அப்போ பயங்கரமா ஓடும். ஆமா. எனவே ரொம்ப ரொம்ப நல்ல நாளாக கட்டாயம் இருக்கிறது. பிரமாதம். எதிரிகளும் உதவி செய்வார்கள். சந்தோஷம்.
அனுகூலமான எண் 2, 3, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. நேயர்களே, இன்று நல்ல நேரம் உண்டு காலை 7:30 to 9. நாளைக்கு நல்ல நேரம் உண்டு காலை 6 to 7:30. ரிஷபம் துலா ராசிக்கார நேயர்கள் வாழ்நாள் முழுக்க வெள்ளியிலே வைர மோதிரம் போடுறது நல்லது. கல்யாணமான நேயர்களை கணவன் மனைவி ரெண்டு பேர் ராசியுமே ரிஷபமாக இருந்தாலோ, இல்லை ரெண்டு பேர் ராசியுமே துலாமாக இருந்தாலோ, அல்லது ரிஷபம் தனுசா இருந்தாலோ, அல்லது துலாம் மீனமாக இருந்தாலோ ஜோசியர்கிட்ட ஜாதகத்தை காட்டி பரிகாரம் பண்ணிக்கோங்க. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.